நவம்பர் 27 மாவீரர் நாள் அனுஷ்டிக்கப்படுகின்ற ஒரு முக்கியமான தினம் என்று சொல்லி சொல்லலாம். இந்த மாவீரர் தினத்தை யார் அனுஷ்டிப்பது என்பது தொடர்பில் யாழில் இருக்கின்ற இரண்டு பிரதான தேசிய கட்சிகளுக்கு இடையில் போர் ஒன்று வெடித்திருக்கிறது. இந்த போருக்குரிய காரணம் என்ன, அதனுடைய பின்னணி என்ன என்பது தொடர்பாக இந்த காணொலியில் பார்க்கலாம். இன்ஃபோ Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். மாவீரர் நாள் நவம்பர் 27 என்பது Tamil பேசுகிறவர்களுடைய உள் மனங்களில் எப்போதும் அழியாத ஒன்றாக எழுதப்பட்டிருக்கின்ற ஒரு நாள் என்று சொல்லலாம். Tamil பேசுகின்றவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் எங்களுடைய வாழ்க்கையின் முக்கியமான ஒரு அங்கம். இந்த நாளை போருக்கு பின்னரான காலப்பகுதியில் பல வருடங்கள் அனுஷ்டிக்க முடியாமல், அதாவது வெளிப்படையாக மாவீரர் தினத்தை அனுஷ்டிக்க முடியாத ஒரு பெரிய பிரச்சனை அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்டிருந்தது, அல்லது அரசாங்கத்தினால் ஒரு தடையாக ஏற்படுத்தப்பட்டிருந்தது என்று சொல்லி சொல்லலாம். மஹிந்த ராஜபக்ஷ காலத்திலும் சரி, அதற்கு பின்னர் மைத்திரி பால சிறிசேனவனுடைய காலத்திலும் சரி, ரணில் விக்ரமசிங்க ஆட்சியேற்ற காலத்திலும் சரி, அல்லது கோட்டாபய ஆட்சியில் இருந்த காலத்திலும் சரி என்று பார்த்தால் எல்லா காலங்களிலும் இந்த தமிழர் தரப்புக்கு என்று சொல்லி பிரத்யேகமாக கேட்கப்படுகின்ற இந்த மாவீரர் தினம் அனுஷ்டிக்கப்படக்கூடாது, அதை கொண்டாடுகின்றவர்கள் அல்லது அதை நினைவு கூறுகின்றவர்கள் வந்து கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி பாதுகாப்பு தரப்பிலிருந்து இறுக்கமான ஒரு கட்டளை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக ரணிலுடைய காலத்தில் அவர் மற்ற கெடுபிடி அரசாங்கங்களை போன்றவர்கள் கிடையாது என்கின்றபடியினால் அவர் அனுமதி கொடுப்பார் என்று சொல்லி எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவருமே அனுமதி கொடுக்கவில்லை. மிகப்பெரிய ஏமாற்றம் Tamil தரப்புக்கு. ஆனால் இந்த முறை 2025ஆம் ஆண்டு நவம்பர் 27ஆம் திகதி உங்களுக்கு தெரியும், அனுர அரசாங்கம் இந்த அனுமதியை வழங்கி இருக்கிறது. இலங்கையில் எங்கெல்லாம் மாவீரர் துயிலும் இல்லங்கள் இருக்கிறதோ வடக்கு கிழக்கில் அந்த எல்லா இடங்களிலும் அனுஷ்டிக்கக்கூடிய அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றபடியினால் அந்த மாவீரர் தினங்களுக்கு சொந்தமானவர்கள் அல்லது அந்த மாவீரர் தினங்களை அனுஷ்டிக்கின்றவர்கள் அந்த மக்கள் அந்த மாவீரர் துயிலும் இல்லங்களை வந்து புனரமைப்பு செய்து அதற்குரிய ஏற்பாடுகளை செய்து வருகிறார்கள். முல்லைத்தீவை பொறுத்த வரைக்கும் தேராவில் விஸ்வமடுவில் இருக்கின்ற மாவீரர் துயிலும் இல்லம் என்பது மிகப்பெரிய ஒரு துயிலும் இல்லம். அங்கே இராணுவத்தினர் கூட சேர்ந்து துயிலும் இல்லத்தை துப்புரவு பணி செய்து கொடுக்கின்ற காட்சிகளை எங்களுடைய கண்களினூடாக பார்த்தோம். எனவே இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பது அல்லது மாவீரர் தின நிகழ்வுகளை செய்வது யார் என்கின்ற ஒரு பெரிய பிரச்சனை யாழ் மாநகர சபையில் வெடித்திருக்கிறது. அதாவது உங்களுக்கு தெரியும், யாழ் மாநகர சபையை பொறுத்த வரைக்கும் அங்கே பல்வேறுபட்ட கட்சிகள் இருக்கின்றன. அதில் இரண்டு தேசிய கட்சிகள், ஒன்று மான், இன்னும் ஒன்று உங்களுக்கு தெரியும் சைக்கிள் கட்சி. இந்த இரண்டு கட்சிகளுக்கும் இடையில் போர் வெடித்திருக்கிறது என்று சொல்லலாம். நேற்றைய தினம் மாநகர சபையினுடைய கூட்டம் ஒன்று இடம்பெற்றது. இந்த கூட்டத்தில் இந்த இரண்டு கட்சிகளும் மோதிக்கொண்டன என்று சொல்லி சொல்லலாம். மான் கட்சி வழமையாக நல்லூர் தெற்கு மேற்கு பகுதிகளில் இருக்கின்ற அந்த இடங்களில் மாவீரர் தின நிகழ்வுகள், திலீபனுடைய நினைவு நாள் என்று சொல்லி இவைகளை வந்து செய்வது வழக்கம். எனவே அந்த மான் கட்சிக்கு இந்த முறையும் வழங்கக்கூடாது, இந்த முறை சைக்கிள் கட்சி எங்களுக்கு தான் அந்த உரிமை வேண்டும், நாங்களும் மக்களுக்காக அல்லது மாவீரர்களுக்காக இந்த விஷயங்களில் ஈடுபட வேண்டும் என்று சொல்லி சைக்கிள் கட்சி ஒரு பக்கமும் மான் கட்சி இன்னொரு பக்கமும் வந்து பெரிய போட்டிகளை நடத்தி கொண்டிருந்த நேரத்தில் யாழ் மாநகர சபையினுடைய முதல்வரால் ஒரு முக்கியமான தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது அல்லது ஒரு தீர்ப்பு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது நீங்கள் எல்லா கட்சிகளும் ஒற்றுமையாக சேர்ந்து வந்தால் இந்த நிகழ்வை நடத்த முடியும், ஒருவருக்கு அல்லது இவருக்கு என்று சொல்லி அதை பிரத்யேகமாக தனியே திருப்பி கொடுக்க முடியாது அல்லது தனித்து அவர்களுக்கு கொடுக்க முடியாது. Tamil பேசுகிறவர்களாக ஒற்றுமையாக வந்தால் இந்த மாவீரர் தின நிகழ்வுகளை நடத்துவதற்குரிய நல்லூரில் இருக்கிற அந்த இடத்தை வந்து பகிர்ந்து வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி மதிவதனி விவேகானந்த ராசா யாழ் மாநகர சபையினுடைய முதல்வர் இப்போது அறிவித்திருக்கிறார். எனவே இதற்குள் EPDP இந்த கூட்டத்திற்கே சமூகம் அளிக்காமல் வெளிநடப்பு செய்திருந்தார்கள், எங்களுடைய எதிர்ப்பை காட்டுகிறோம் என்று சொல்லி மான் கட்சி ஒரு பக்கம், சைக்கிள் கட்சி ஒரு பக்கம், சங்கு இன்னொரு பக்கம் என்று சொல்லி மூன்றாக நான்காக பிளவுபட்டு கிடக்கிறது மாவீரர் தின நிகழ்வை செய்வதில் யாழ்ப்பாணத்தினுடைய கட்சிகள் என்று சொல்லி சொல்லலாம். எனவே எங்களுடைய தமிழர்களுக்கு இருக்கிற பண்பு பழக்கம் எல்லாமே இது எப்போதும் காலாகாலமாக மாறப்போவது கிடையாது. ஒற்றுமையின்மை என்பதுதான் எங்களுக்குள் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை. அந்த ஒற்றுமையோடு நீங்கள் சேர்ந்து வருகின்ற போது மாவீரர் நாள் மட்டும் கிடையாது, Tamil தரப்புக்கு அடையாளம் கொடுக்கக்கூடிய எந்த நிகழ்வாக இருந்தாலும் செய்ய முடியும். ஒற்றுமையை பலப்படுத்தி ஒற்றுமையாக வந்தால் மாவீரர் தின நிகழ்வுகளை நடத்துவதற்கான அனுமதியும் இடமும் வழங்கப்படும் என்று சொல்லி யாழ் மாநகர சபையினுடைய முதல்வர் இப்போது அறிவித்திருக்கின்றமை பல்வேறுபட்ட இடங்களிலும் பல்வேறுபட்ட தளங்களிலும் பேசு பொருளாக மாறியிருக்கிறது. எனவே மானும் சைக்கிளும் ஒற்றுமையாக சேர்ந்து கொள்வார்களா அல்லது இன்னும் இதற்குள் பிக்கல் பிடுங்கல் அதிகரிக்குமா? மாவீரர் தின நிகழ்வுகளை இவர்கள் சேர்ந்து செய்வார்களா அல்லது அந்த நிகழ்வுகள் இடம்பெறுமா என்பதே இப்போது கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், மானும் சைக்கிளும் ஒன்று சேர்கிறதா இல்லையா என்று.